ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா சக்திமான் ரிவர்ஸ் பார்வர்டு ரொட்டேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட ப்ளேஸ் பார்த்தீங்கன்னா திருச்சிங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. பண் அந்த அந்த கலப்பை எடுத்து ஒரு மணி நேரம் மட்டும்தான் ஓட்டிருக்காரு, சரிங்களா? உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்தால் கஸ்டமர் பேசின ஒரு ஆடியோ ரெக்கார்டு கூட அந்த வீடியோ பதிவில் கடைசியாக உங்களுக்கு வந்து பதிவிடுறேங்க, அதை கேட்டுக்கோங்க. எடுத்து ஒரு மணி நேரம் மட்டும்தான் ஓட்டி ஓட்டியிருக்காராமா. அதை வந்து சேல் பண்ண விரும்புகிறாரு. தேவைப்படுறவங்க ஒரு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. ஊர் வந்து பிளேஸ் பார்த்திங்கன்னா திருச்சிங்க. அவங்களோட கஸ்டமரோட பேசின ஆடியோ உங்களுக்காக ரெக்கார்ட் ரெக்கார்டு இருக்குது, நான் இதில் பதிவு பண்ணுறேன். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க, சரிங்களா? வாங்க பார்க்கலாம்.
அண்ணே, சக்திமான் ரிவர்ஸ் பார்வர்டு ரொட்டவேட்டர்ண்ணே. கரும்புக்கு வாழைக்கு நல்லா வேலை சூட்டபுளாக இருக்கும்ண்ணே. எடுத்து ஒரு மணி நேரம் தாண்ணே ஓட்டியிருக்கேண்ணே. வைக்கிறேண்ணே.
நண்பர்களே கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுற மக்கள் வந்து அவங்களோட நம்பர் கான்டாக்ட் நம்பர் மென்ஷன் ஆகிருக்கு, கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போது புது கலப்பை வாங்குற நினைக்கிறே கூட இதை வாங்கிக்கலாம். சரிங்க நண்பர்களே, நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.